மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஜாதகத்தில் ராசியில் அல்லது லக்னத்திலேயே கேது இருக்காரு அப்படின்னு சொன்னால் அது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்?
லக்னத்தில் இருந்தாலும் ஒரு பலன், ராசியில் இருந்தால் ஒரு பலன். ராசியிலன்னா அது சந்திரனோடையே சேர்ந்து இருப்பார். ஸோ சந்திரனோட கேது இருக்கார் அப்படின்னா, இப்போ 4ஆம் இடத்துல இருக்காருன்னா படிப்பு தடைப்படும். 6ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா அதில் வந்து அவளுக்கு அடிக்கடி மன சஞ்சலங்கள் ஏற்படும், ஒருவித பய உணர்வு இருக்கும். 6ங்கிறது வந்து ரோகஸ்தானம். இது வந்து அதே சமயம் பணம் வருவாய் அப்படிங்கிறதும் அந்த 6ஆம் இடம்னு சொல்லக்கூடியது. இருந்தாலும் மன சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ 12ஆம் இடத்துல இருந்ததுன்னா சுத்தமாக தூக்கமே இருக்காது. லக்னத்துலேருந்து 12ஆம் இடத்துல சந்திரனோட கேது அப்படின்னா அவங்க எப்பொழுதுமே சோமவாரத்தில் சந்திரனுக்கு வந்து விளக்கேற்றணுங்கிற மாதிரியான ஒரு பரிகாரத்தை எடுத்துக்கலாம். இது வந்து பாக்கியத்தில் இருந்தால் ரொம்ப விசேஷம். பரிபூர்ணமாக அவளுக்கு பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இதே லக்னத்தை எடுத்துட்டோம்னா லக்னத்தில் கேது இருக்குது அப்படிங்கும் பொழுது அவள் வந்து ஒரு பெரிய ஞானியாக இருப்பாங்க. இந்த லக்னத்திலேயே குரு இருக்குது. இப்போ கடக லக்னம்னு வச்சுக்கோங்க, கடக லக்னத்தில் குரு ரொம்ப உச்சம். அந்த உச்சபலம் பெற்ற குருவோட சேர்ந்த கேது இருக்காங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்களுக்கெல்லாம் ஆன்மீகத்தில் அதிகமாக நாட்டங்கள் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கடகராசி, லக்னத்தில் சந்திரன், நீங்கள் மீன லக்னம், லக்னத்தில் வந்து குருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுக்கு வந்து பரிபூரணமான ஒரு இறைவனினுடைய அனுகிரகம் உங்களுக்கெல்லாம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு லக்னத்தில் கேது, இப்போ மீன லக்னத்தில் குருவோட கேது இருக்காங்க, 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார் தன்னுடைய சொந்த வீட்டிலங்கும்போது அவெல்லாம் ஒரு பெரிய உலகம் போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஆன்மீகத்தில் ஒரு மதவாதியாக இருப்பாங்க. ஸோ லக்னத்தில் கேது இருக்கிறதுக்கும் ராசியோட சேர்ந்த கேது இருக்கிறதுக்கும் சந்திரனோட சேர்ந்த கேத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. இன்று டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் 10:45 மணி முதல் 11:45 மணி வரையிலும் காலையில். திதிகள் இரவு 7:43 மணி வரையிலும் சப்தமி, அதற்கு பின்பு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 8:44 மணி வரையிலும் மகம், அதற்கு பின்பு பூரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 8:45 மணி வரையிலும் உத்ராடம், அதற்கு பின்பு திருவோணம். மேஷராசி நேயர்களுக்கு இன்றும் சந்திர பகவான் கேதுவுடன் சஞ்சாரம் செய்கிறார். இன்று இந்த வியாழக்கிழமையில் மேஷராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பார். மேஷராசி நேயர்களுக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரன், புதன் மற்றும் சூரியனின் சஞ்சாரமும் பாக்கியத்தில் ராசிநாதன் இருப்பது இவர்களுக்கு இன்று நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே அமைகிறது.
நீங்கள் எந்த வேலை இன்று முயற்சி செய்தாலும் உங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டத்தையும் நன்மையும் தரக்கூடியதாகவே அமைகிறது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று உங்களுக்கு சுப விரயங்களை கொடுக்கலாம். இந்த குரு வாரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை மஞ்சள் வஸ்திரம் சாத்தி நீங்கள் வணங்கினால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று 7ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன் புதன் அமைந்திருப்பது லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கும். இந்த யோகம் ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண விஷயத்தில் மிகவும் சாதகமாக அமைகிறது. சந்திர பகவான் கேதுவுடன் 4ஆம் இடத்திலையும் மற்றும் இவர்களுக்கு சூரியன் சுக்கிரன் புதன் 7ஆம் இடத்திலையும், ரிஷபராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், இந்த சஞ்சாரங்கள் சற்று இவர்களுக்கு மனதில் குழப்பத்தை கொடுத்து பின்பு தெளிவை தரும். mithuna rasi நேயர்கள், mithuna rasi நேயர்களுக்கு இன்று மனக்குழப்பங்கள் எதுவும் இல்லை. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதனின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த ஒரு சில காரிய தடைகள் இன்று தடைகளை நிவர்த்தி செய்து காரிய சித்தி ஏற்படும். mithuna rasi அன்பர்களுக்கு வழக்கு விசாரணை போன்றவற்றில் இன்று வெற்றிகள் கிடைக்கலாம். இன்று புதிய சொந்தங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். கடகராசி அன்பர்கள், வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்று இவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி உண்டு. ஏற்கனவே பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் இவர்களுக்கு நல்ல ஒரு பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் சேர்ந்து 2ஆம் இடத்தில் இருப்பது கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனப்போராட்டங்கள் வந்து போகலாம். கடகராசி அன்பர்களுக்கு பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் மற்றும் உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருந்தால் அது அதிகரிக்கலாம். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். ராசிநாதன் சூரியன் சுக்கிரன் புதனுடன் சேர்ந்திருப்பது இன்று இவர்களுக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கிறது. ராசியிலேயே சந்திரன் மற்றும் கேது இருப்பதும் 5ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானின் சஞ்சாரமும் லாபத்தில் குரு பகவான் இருப்பதும் இன்று சிம்மராசி நேயர்களுக்கு குலதெய்வத்தை வணங்கினால் நன்மைகள் நடக்கும். வஸ்திரதானம் மற்றும் அன்னதானம் செய்து குலதெய்வத்தை வணங்க சிம்மராசி நேயர்களுக்கு அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள், இன்று புதிதாக ஒரு சில விஷயங்கள் நீங்கள் வாழ்க்கையில் எடுத்து செய்யக்கூடிய வழி பிறக்கும். உங்களினுடைய தொழிலில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் பழைய நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக அமைவார்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் சில முக்கிய முடிவுகளை இன்று எடுக்கலாம். தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் எந்த விதமான வேலையில் இவர்களுக்கு பங்கமும் ஏற்படாது. புதிய வேலை தேடுதலில் பரிபூரண வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. இன்று கிரக சஞ்சாரங்கள் இவர்களுக்கு இந்த நாளில் பலவிதமான முக்கிய முடிவுகள் எடுப்பதோடு மட்டுமல்லாமல் கன்னிராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகளையும் தீர்க்கும். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுப்பார். துலாம் ராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றியை தருவதோடு மட்டுமல்லாமல் பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த ஒரு சில விஷயங்களும் இன்று உங்கள் முயற்சிகளால் வெற்றியடையும். விருச்சிக ராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புத பகவான், ராசிநாதன் செவ்வாய் 2ஆம் இடத்தில். இப்படி ஒரு சஞ்சாரத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகளும் குறையலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். நண்பர்களால் வரக்கூடிய வியாபாரம் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு பய உணர்வு நீங்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரமானது தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. வீடு வாங்குவது, விற்பது போன்றவற்றில் இன்று இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் விடை கிடைக்கும். தனுசு ராசி நேயர்கள் புதிய வீடு வாங்குவதாக இருந்தால் இன்று முருகப்பெருமான் ஆலய தரிசனம் நல்லது. makara rasi நேயர்கள். makara rasi நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேது சந்திராஷ்டம தோஷத்தை கொடுத்தாலும் கூட இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு குரு பகவானின் அனுகூலத்தோடு நன்மையை தருவதாகவே இருக்கும். பண வருவாய் மற்றும் தன லாபங்கள் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. குரு வாரத்தில் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்கலாம். மேலும் மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியை வணங்க இந்த நாள் நல்ல நாள். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் தீரும். பெரியோர்களின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. கும்பராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய ஒரு சில கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். சந்திரனும் கேதுவும் சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று காதலர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமணங்கள் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று பந்தங்களுடன் ஒரு சில பிரச்சனைகள் வந்து போகலாம். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நீங்கள் சொத்து வாங்குவது, விற்பது அல்லது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில குழப்பங்கள் வந்து போகும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிறைவு உண்டு. இன்று பல நாட்களுக்கு பிறகு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் பெற சஷ்டி திதியில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.